இரவு வணக்கங்களுடன் இன்றைய முக்கிய செய்திகள். 9 மாவட்டங்களில் புதிய தோழி விடுதிகள் அமைக்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். என்னங்க, எல்லா திட்டமும் பெண்களுக்கு தானா என ஆண்களே கேட்க ஆரம்பித்து விட்டார்கள் என்று முதல்வர் பேசியுள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் பணப்பாக்கம் அடுத்த துறையூர் கிராமத்தை சேர்ந்த பழனி என்பவர் தனது இறந்த மனைவி மீது கொண்ட பேரன்பின் காரணமாக வீட்டினுள் மனைவிக்கு சமாதி அமைத்து அங்கு வாழ்ந்து வருகிறார். கான்கிரீட் தொழிலாளரான பழனி கடந்த 30 ஆண்டுகளுக்கு முன்பு தனது அத்தை மகள் செல்வி என்பவரை திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து வந்துள்ளார். மறைவுக்கு பிறகும் காதலை வெளிப்படுத்தும் அன்பான கணவராக வீட்டினுள் மனைவிக்கு ஏசியுடன் சமாதி அமைத்துள்ளார். அரசு ஊழியர் நன்னடத்தை விதிகளில் மேற்கொண்டுள்ள திருத்தங்கள் திரும்ப பெற வேண்டும் என்று ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். கூட்டணி தொடர்பாக தேர்தல் நேரத்தில் முடிவெடுப்போம் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களில் நடவடிக்கை எடுப்பதில் கூடுதல் கவனம் தேவை என்று டிஜிபி சங்கர் ஜிவால் அறிவுறுத்தியுள்ளார். மேகதாட்டு அணை திட்டத்தை கைவிடுவதாக கர்நாடக அரசு அறிவிக்கும் வரை அம்மாநில அரசுடன் எந்தவிதமான உறவையும் ஒத்துழைப்பையும் தமிழக அரசு வைத்துக் கொள்ளக்கூடாது என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். முதல்வர் வேட்பாளராக பழனிசாமியை ஏற்றுக்கொள்ளும் கட்சிகள் அனைத்தையும் கூட்டணிக்கு வரவேற்கிறோம் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar தகவல் தெரிவித்துள்ளார். tamilnadu சட்டசபைக்கு அடுத்த ஆண்டு தேர்தல் நடைபெற உள்ளது. தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு உள்ள போது தற்போது முதலே அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. அரசியல் கட்சிகள் கூட்டணி பிரச்சாரம், போராட்டம் உட்பட பல்வேறு நடவடிக்கைகளை தற்போதே கையில் எடுத்துவிட்டன. இந்த நிலையில் எந்த கட்சியுடனும் கூட்டணி வைக்க அதிமுக தவம் கிடந்ததாக சரித்திரம் கிடையாது என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். முதல்வர் மருந்தகம் திட்டத்தின் மூலம் பொதுமக்களுக்கு ரூபாய் 7.5 லட்சம் சேமிக்கப்பட்டிருப்பதாக தமிழக அரசு செய்தி வெளியிட்டுள்ளது. நான் குறுநில மன்னன் தான், என்னை மீறி விருதுநகரில் உன்னால் என்ன செய்ய முடியும் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் பாண்டியராஜனை முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி ஒருமையில் பேசி விமர்சித்துள்ளார். பெண்களுக்கு அதிகாரம் கொடுத்து நாட்டை மேம்படுத்துங்கள் என நடிகரும் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவருமான கமலஹாசன் மகளிர் தின வாழ்த்து கூறியுள்ளார். பாஜகவுடன் கூட்டணி வைக்க தவம் கிடக்கிறார்கள் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியதாக நிருபர்கள் கேள்வி எழுப்பினர். இதற்கு அதிமுகவை அவர் குறிப்பிட்டாரா என EPS பதிலளித்துள்ளார். தமிழக வெற்றி கழகம் தொடங்கப்பட்டு ஓராண்டு நிறைவடைந்த நிலையில் அடுத்தடுத்து அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார் விஜய். 2026 இலக்கு என்பதை முன்வைத்து கட்சி தொடங்கிய விஜய் முதலாம் ஆண்டில் பெரிய நகர்வுகள் எதையும் செய்யவில்லை. அக்கட்சியின் ஒரு மாநாடும் பரந்தூர் விசிட் மட்டுமே நடைபெற்றது என்ற தகவல் வெளியானது. மகளிர் விடியல் பயண திட்டத்தின் கீழ் சென்னை மாநகர விடியல் பயண பேருந்துகளில் நாள்தோறும் 12 லட்சம் பெண்கள் பயணம் செய்கிறார்கள் என சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. பெண்களை போற்றுவோம், பெருமைமிக்க நாடாக மாற்றுவோம் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மகளிர் தின வாழ்த்து தெரிவித்துள்ளார். மும்மொழி கொள்கையை எதிர்ப்பதால் தான் அமலாக்கத்துறை சோதனை என்று துணை முதல்வர் உதயநிதி குற்றம் சாட்டியுள்ளார். பெண்களுக்கு அதிகாரம் கொடுங்கள், தேசத்திற்கு அதிகாரம் கொடுங்கள் என்று கமலஹாசன் தெரிவித்துள்ளார். பாஜக கூட்டணிக்காக தவம் இருக்கிறார்கள் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியது அதிமுகவை அல்ல என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார்.
கல்வி, வேலைவாய்ப்பு என அனைத்திலும் tamilnadu முன்னிலை வகிப்பதாக குறிப்பிட்ட மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலஹாசன், அதையும் தாண்டி புனிதமானது என்று குணாப்பட வசனத்தை கூறி முதலமைச்சருக்கு கமலஹாசனின் பாராட்டுகள் தெரிவித்துள்ளார். சென்னை மெட்ரோ ரயிலில் பயணிக்க ஏதுவாக வாட்ஸ்அப் செயலி வாயிலாக டிக்கெட் எடுக்கும் வசதி இன்று காலை திடீரென பாதிக்கப்பட்டது. தேர்தல் களத்தில் புதிதாக இறங்கியுள்ள விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தனித்து போட்டியிடுமா இல்லை அதிமுகவுடன் கூட்டணி அமைக்குமா என்ற கேள்வி எழும்பியுள்ளது. உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு ரூபாய் 3200 கோடியில் நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். tamilnadu முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் உலக மகளிர் தினத்தையொட்டி இன்று சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கத்தில் விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி அருகே பள்ளி விழாவில் பாமக துண்டு அணிந்து கொண்டு மாணவர்கள் நடனமாடிய வீடியோ வைரலான நிலையில் பள்ளி தலைமை ஆசிரியர் இடமாறுதல் செய்யப்பட்டுள்ளார். மேம்பட்ட சமூகத்தின் வளர்ச்சி பெண் விடுதலையில் இருந்தே தொடங்குகிறது என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். உலக மகளிர் நாளையொட்டி மகளிர் நலனுக்காக ஆட்சி மாற்றம் செய்ய வேண்டும் என அதிமுக கையெழுத்து இயக்கத்தை தொடங்கியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் நபர் ஒருவர் பைக்குடன் சேர்த்து பெட்ரோல் ஊற்றி எரித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ் மொழியில் சிறந்த மொழிபெயர்ப்புக்கான சாகித்ய அகாடமி விருது திருநெல்வேலி தூய சவேரியார் கல்லூரி தமிழ்துறை பேராசிரியர் ப. விமலாவுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் நமனசமுத்திரம் அருகே திருச்சி காரைக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் 2 கார்கள் மற்றும் ஒரு சிறிய ரக சரக்கு வாகனம் என 3 வாகனங்கள் ஒன்றோடு ஒன்று மோதி விபத்துக்கு உள்ளானது. tamilnadu அரசு சார்பில் உலக மகளிர் நாளையொட்டி சென்னை காமராஜர் சாலை மெரினா கடற்கரை பகுதியில் உள்ள தமிழ் மூதாட்டி ஔவையார் திருவுருவ சிலைக்கு மலர் வணக்கம் செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் பெண்களுக்குரிய பொற்கால ஆட்சியை நடத்தி வருகிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்று அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். சர்வதேச மகளிர் நாளையொட்டி பிங்க் ஆட்டோ உட்பட பெண்களுக்கான பல்வேறு சிறப்பு திட்டங்களை முதல்வர் மு க ஸ்டாலின் சென்னையில் இன்று தொடங்கி வைத்தார். சர்வதேச மகளிர் தினத்தையொட்டி நேரு உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்று வரும் நிகழ்ச்சியில் பிங்க் நிற ஆட்டோ திட்டத்தை தொடங்கி வைத்தார். பொறுமை, தியாகம், துணிச்சல், விடாமுயற்சி, விட்டுக் கொடுத்தல், உறவுகளை பேணல் என நற்பண்புகள் நிறைந்த தாய்க்குலத்தின் பெருமையை போற்றும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் 8ஆம் தேதி உலக மகளிர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனையொட்டி மதுரை மாநகர பெண் காவலர்களுக்கு ஒருநாள் அனுமதி விடுப்பு வழங்கப்பட்டது. மகளிர் தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் ஒரு வீடியோவை வெளியிட்டுள்ளார். அதில் மகளிர் பாதுகாப்பு பற்றி பேசும் விஜய் திமுக அரசையும் நேரடியாக விமர்சித்துள்ளார். பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்யாத திமுக அரசை மாற்றுவோம் என்று மகளிர் தின வாழ்த்தில் விஜய் தெரிவித்துள்ளார். சைபர் கிரைம் குற்றங்கள் தொடர்பான புகார் சதவிகிதம் தற்போது அதிகரித்துள்ளது. பெண்கள், குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களில் தீவிரமாக புலனாய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று tamilnadu டிஜிபி சங்கர் ஜிவால் காவல்துறையினரிடம் பேசியுள்ளார். லண்டனில் சிம்பொனி அரங்கேற்ற உள்ள இசையமைப்பாளர் இளையராஜாவுக்கு இளையராஜாவால் இந்தியாவுக்கே பெருமை என்று ரஜினிகாந்த் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு தொடர்பாக விசாரிக்க முன்னாள் முதல்வர்கள் ஜெயலலிதா மற்றும் பழனிசாமியின் தனி பாதுகாப்பு அதிகாரி வீரபெருமாளுக்கு சிபிசிஐடி போலீசார் சம்மன் அனுப்பியுள்ளனர். கோவையில் உள்ள திமுக மற்றும் மதிமுக அலுவலகங்களுக்கு வணிக பயன்பாட்டுக்கான சொத்து வரியை மாநகராட்சி நிர்ணயித்துள்ளதால் அக்கட்சியினர் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். அன்பை அள்ளி கொடுப்பதில் அன்னையாக, அறிவை அருளும் ஆசிரியையாக, பாசத்தோடு அரவணைக்கும் சகோதரியாக, மனதோடு மனம் கலந்த மனைவியாக, மகளாக, நட்பை காட்டும் தோழியாக, தர்மத்தை சொல்லும் பாட்டியாக என வாழ்நாள் முழுவதும் நம்மோடு பயணிக்கின்றவர்கள் பெண்கள்தான். மகளிர் பல சாதனைகளை புரிகின்ற காலமாக நம் ஆட்சி காலம் நிச்சயம் இருக்கும் என்று எடப்பாடி பழனிசாமி வாழ்த்து தெரிவித்துள்ளார். 2026இல் திமுக அரசை மாற்றுவோம் என்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். அதிகரிக்கும் ஆதரவுக்கு குரல்கள், பாஜக கூட்டணிக்கு தயாராகிவிட்டதா அதிமுக என்ற கேள்வி எழும்பியுள்ளது. புதுச்சேரியில் இதுவரையில் அதிக நாட்கள் முதல்வராக இருந்தவர் தற்போதைய முதல்வர் ரங்கசாமி மட்டும்தான். அடுத்த தேர்தலிலும் முதல்வர் இருக்கையை தக்கவைத்து சாதனையை இன்னும் வலுவாக்க ரங்கசாமி போடும் கூட்டணி கணக்குகள் பாஜகவை பதற வைக்கின்றது. ஆண்களுக்கு இணையாக மட்டுமல்ல, சில துறைகளில் ஆண்களை மிஞ்சியும் பெண்கள் சாதனை படைத்து வருகின்றனர். அந்த வரிசையில் சட்ட ஆலோசகர், பேச்சாளர், தொழில் முனைவோர், வர்த்தகர் என்பதையும் தாண்டி ஆண்களே அதிகம் இயங்கும் ஜோதிட வாஸ்து துறையிலும் சேலத்தை சேர்ந்த டாக்டர் கனிமொழி சாதனை படைத்து வருகிறார். பயணிகள் கவனத்திற்கு பராமரிப்பு பணிகள் காரணமாக சென்ட்ரல் சூலூர்பேட்டை கும்மிடிப்பூண்டி வழித்தடத்தில் இயக்கும் 16 புறநகர் மின்சார ரயில்கள் இன்று ரத்து செய்யப்பட்டன. திருநின்றவூரில் ரூபாய் 5000 லஞ்சம் வாங்கிய நகராட்சி பில் கலெக்டர் சண்முகத்தை லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கைது செய்தனர். நம் முன்னோர்கள் வாழ்வோடு இரண்டர கலந்தது பழைய சாதம்தான். வெயில் காலத்தில் பழைய சோறு சாப்பிட்டால் உடலுக்கு ஆரோக்கியம் என்ற தகவல் வெளியானது. tamilnadu முழுவதும் திமுக சார்பில் வரும் மார்ச் 12ஆம் தேதி மத்திய அரசுக்கு எதிரான கண்டன பொதுக்கூட்டம் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் மும்மொழி கொள்கை, இந்தி திணிப்புக்கு எதிராக தமிழ்நாட்டில் பல்வேறு போராட்டங்கள் நடந்து வருகின்ற நிலையில் அரசு பள்ளி மாணவர்களை கட்டாயப்படுத்தி கையெழுத்திட வைத்த பாஜகவினர் 5 பேர் கைது செய்யப்பட்டனர். மாலத்தீவுக்கு கடத்தி செல்லப்பட்ட ரூபாய் 80 கோடி மதிப்பிலான போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது. மும்பை இந்தியன்ஸ் ஒரு கல்வி நிறுவனம் போன்றது என்று சூரியகுமார் யாதவ் தெரிவித்துள்ளார். பெரிய அச்சுறுத்தலாக வருண் சக்கரவர்த்தி இருப்பார் என்று நியூசிலாந்து பயிற்சியாளர் எச்சரித்துள்ளார். ISL கால்பந்து போட்டியில் ஈஸ்ட் பெங்கால் அணியை வீழ்த்தி நார்த் ஈஸ்ட் யுனைடெட் வெற்றி பெற்றது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 80 உயர்ந்து ஒரு சவரன் 64,320 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தமிழகத்தில் அதீத வெப்பத்தால் மின்தடை ஏற்படுவதை தடுக்க மின்சார வாரியத்துறை அதிகாரிகளுக்கு வழிகாட்டுதல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாளை காலை செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.